தமிழ்நாடு அழியுது. நம்ம பேசிட்டு இருக்க அத்தனை அரசியல் அழியுது எஸ்ஐஆர்ல.
ஸோ தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு பெரிய பா பாதிப்பு.
அழிவு தான், அழிவு தான், பாதிப்பில் அழிவு. End game, Avengers end game மாதிரி இது என் கேம், தமிழ்நாட்டு அரசியலுடைய என் கேம்
ஸோ இவங்க மூன்றாவது முறை அந்த ஆட்சியில் இருக்கும்போது பிளான் பண்ணி சூப்பராக பண்ணிட்டாங்க, எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க அது. ஆ.
முடிஞ்சிருச்சு. என்ன பண்ண முடியும்? அதான் வடக்கத்திக்காரன் தமிழ்நாட்டுக்காரன் ஆயிட்டாங்க எஸ்ஐஆர்ல. ஒரே வாய்ப்பு இருக்கு, ஒத்துழையாமை இயக்கம். அந்த அவ்வளோ பெரிய இயக்கத்தை ஒரு ஆள் பண்ண முடியாது, ஒவ்வொருத்தனும் பண்ணணும். குறைஞ்சபட்சம் இந்த காணொலி பரப்புங்க. இந்த தாட் ப்ராசஸில் இருக்கவங்க ஒத்துழையாமையை கை கையில் எடுங்க. Above fifty percentage of the Tamil population, they are not willing to participate in S I R. S I R can't be the solution. I hope நாம் தமிழர் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியாக இப்போதைக்கு இருக்குது. அவங்களும் எப்படி போய் பதிவு பண்ணுறதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில.